வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. நாளைக்கு DEO எக்ஸாமினேஷன், மாவட்ட கல்வி அதிகாரி, அதனுடைய நோட்டிபிகேஷன்ஸ் நாளைக்கு வருது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளைக்கு வருது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்போ எழுதுன டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ, நாளைக்கு பாத்தீங்கன்னா DEO, இன்னைக்கு பாத்தீங்கன்னா DEO mains எழுதுனோட ரிசல்ட்ஸ் போட்டிருக்கிறாங்க, யாரெல்லாம் ஓரல் டெஸ்ட்டுக்கு அப்படின்ட்டு. ஸோ நேரடி அல்லது online oral test D E O examination, மாவட்ட கல்வி அதிகாரி. ஸோ நம்ம DEO ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நம்ம வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க், இது மாதிரி நிறைய DEO வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறோம், டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸர்ஸ். ஸோ அதற்கு ஃப்ரீ interview கைடன்ஸ், இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ இதான் இன்னைக்கு வந்த result. District educational officer oral test வந்து இந்த மந்த் எண்டில் முப்பதாம் தேதி நடக்க உள்ளது. ரொம்ப ஷார்ட் டைம் தான், ஒரு ஒரு வாரம் தான் இருக்கு. முப்பத்தி பேர் பேர் எடுத்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா oral test cum certificate verification. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஒரு டிராஃப்ட் ஆனுவல் பிளானர் ரிவைஸ்டு வந்து நிறைய வந்து உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு. ஸோ இது வந்து உண்மையாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரிஜினல் ஆனுவல் பிளானர்ல கிடையாது. பட் இங்கே பாருங்க, ஒன் பி ஒன் சி இதோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து நாளைக்கு வரப்போகுது. அதை நான் இப்போ காட்டுறேன் உங்கள்கிட்ட. ஸோ இது வந்து மெயின்ஸ். ஸோ மெயின்ஸ் டேட் வந்து December two thousand twenty four. Preliminary வந்து இந்த முன்னாடி இருக்கலாம். அந்த சீரியல் நம்ம இங்கே நாலுல இருந்து ஆரம்பிச்சிருக்கு, மேபி முன்னாடி இருக்கலாம். இது TNPSC யோட அஃபிஷியல் வெப்சைட். அந்த TNPSC அப்ளை பண்றதுக்குரிய apply dot T N P S C exams dot in அப்படிங்கிற வெப்சைட். இதுல நீங்க பாருங்க அப்கமிங் நோட்டிபிகேஷன்ஸ். ஸோ நாளைக்கு இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து group one B and one C services அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டு ஒன்று அப்படிங்கும்போது இது ரெண்டுக்குமே ப்ரிலிமினரி லெவல் ஒன்று அப்படிங்கும்போது இது எதுக்கு தனித்தனியாக வைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக ப்ரிலிமினரி வந்து ஒரே ப்ரிலிமா வைக்கலாம். இந்த ப்ரிலிம்ல குவாலிஃபை ஆனவங்களுக்கு வந்து மெயின் எக்ஸாமினேஷன் இந்த டிசம்பர். ஸோ இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன்ஸ் பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்ளிகேஷன் வந்து நாளைக்கு தான் ஓப்பன் ஆகும். ஒன் பி அப்படிங்கிறது என்னது அப்படின்னா Assistant Commissioner in Hindu Religious and Endowment Department, Hindu அறநிலையத்துறையில உதவி ஆணையர். ஒன் சி அப்படிங்கிறது வந்து மாவட்ட கல்வி அதிகாரி, டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸருக்குரிய போஸ்ட். அப்போ இதுல இருக்கிறதெல்லாம் உண்மைதான் போல, கொஞ்சம் முன்ன பின்ன மாறி இருக்கலாம், மற்றபடி இதெல்லாம் உண்மை. அப்போ உண்மைன்னு சொல்லும் போது என்ன இருக்கும் அப்படின்னா, அப்போ civil services, combined civil services main examination group two A group two ரெண்டும் தனித்தனியாக நடக்குது. அடுத்த வருடம் மெயின்ஸ் நடக்க போகுது. ப்ரிலிமினரி நோட்டிபிகேஷன்ஸ் வந்து ஜூன்ல வரப்போகுது. ஏன்னா இதுதான் குரூப் டூ. இதோட எக்ஸாமினேஷன்ஸ் வந்து செப்டம்பர்ல வரப்போகுது. நமக்கு தெரியும் குரூப் டூக்கும் குரூப் ஒன்னுக்கும், குரூப் ஒன்னோட ஜிஎஸ் தான் குரூப் டூக்குரியது. அதுக்கப்புறம் வந்து குரூப் ஃபோருக்குரிய தமிழ் ஒன்று, ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கும். அது ப்ரிலிமினரி மட்டும்தான். ஒன்னு டு டென் அப்படிங்கிற விதத்துல எடுப்பாங்க. அப்போ வேகன்சி கம்மியா இருந்ததுன்னா ப்ரிலிம்ஸ் குவாலிஃபை பண்றதே பிரச்சனையாகும், ரொம்ப டஃபா இருக்கும். போன தடவை வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரம் வேகன்சி இருக்கும்போதே நிறைய பேத்துக்கு வந்து ப்ரிலிம்ஸ் வரல அப்படின்னா நல்லா பண்ணவங்களுக்கு. ஸோ இந்த ரஃப் டிராஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸல் ஃபைலா இருந்திருக்கலாம் அவங்க டிராஃப்ட் பண்ணது. ஃபர்ஸ்ட் மூணு ரோஸ் வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்கலாம். ஃப்ரீஸ் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணும்போது நாலுல இருந்து வந்திருக்கலாம். So D E O examinations interview guidance அல்லது புதுவிதமான கோர்சஸ், எந்த புதுவிதமான கோர்சஸாக இருந்தாலும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ புதிதாக பார்க்குறவங்க வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாமே அப்டேட்டும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க. நன்றிங்க.